ரெப்டீலியாக்கள் ஆமை, முதலை, நாகப்பாம்பு, புடையன். இயல்புகள்: செதில்களால் மூடிய உலர்ந்த தோலை கொண்டவை. இடப்பெயர்ச்சிக்காக நான்கு அவயவங்கள் உண்டு. சுவாசப்பை மூலம் சுவாசிக்கும். ஆவேஸ் இயல்புகள்: அருவிக்கோட்டு வடிவமுடையது. இறகுகளால் மூடிய தோலை கொண்டவை. உணவு முறைக்கேற்ப அலகு காணப்படும். சுவாச அங்கம் நுரையீரல். மமேலியாக்கள் உதாரணம் மனித குரங்கு, மான், டொல்பின், தேவாங்கு, வௌவால். இயல்புகள்: உரோமங்களால் மூடிய தோலை கொண்டவை. புறச்செவி காணப்படும். சுவாச அங்கம் நுரையீரல். முளைச்சுரப்பி, வியர்வை சுரப்பி, நெய் சுரப்பி காணப்படும். அவ்வளவுதான் sir.
Very good, very good. அடுத்தாள், அடுத்தாள். உங்களோட பிரசன்டேஷன் ஸ்லைட்டை ஆன் பண்ணி போட்டு அதை ஷேர் பண்ணுங்க. இல்லைங்க சொல்றேன் தனுஷ், உங்களோட பிரசன்டேஷன் ஸ்லைடு ஆன் பண்ணி போட்டு அதை ஷேர் பண்ணுங்க. வெறும் ரைட், ஃபுல் ஸ்கிரீன் போடுங்க.
வந்துட்டா சார்.
ஸ்கிரீன் வந்துட்டு.
முள்ளந்தண்டுளிகள். முள்ளந்தண்டு வகைகள்.
ஃபுல் ஸ்கிரீன் போடுங்க. ஃபுல் ஸ்கிரீன் போடுங்க. Full screen. இந்த சைட்ல வந்து F5 போட்டு இல்ல மேல வந்து ஸ்லைட் ஷோல போயிட்டு ஸ்லைட் ஷோவில் போயிட்டு ரைட் ஃப்ரம் பிகினிங் முதல்ல இருந்து பார்ப்போம். சரி,
வந்து முள்ளந்தண்டுளிகள், பிசஸ் மீன்கள், அம்பிபியா ஈரடகவாளிகள், ரெப்டீலியா நகருயிர்கள், ஆவேஸ் பறவைகள், மெமேலியா பாலூட்டிகள். பிசஸ் மீன்கள் வந்து மீன்கள் பொதுவாக இதில் அடங்கும். திலாப்பியா, சூறை, பாறை, சுறா, சாலை போன்றவை இதில் அடங்கும். மீன்களின் பண்புகள்: அருவிக்கோட்டு வடிவம் உண்டு, உடல் செதில்களால் மூடப்பட்டிருக்கும், பூக்கள் மூலம் சுவாசிக்கும், மடல்களற்ற கண்கள் உண்டு. இது வந்து பிசஸின் படங்கள். அம்பிபியா ஈருடகவாளிகள், நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடியன. வாழ்வின் ஒரு பகுதியை நீரிலும் நிலத்திலும் கழிப்பன, நீரிலும் கழிப்பவை ஆகும். தவளை, தேரை, சலமந்தர், இத்தியோபிஸ் என்பன இக்கூட்டத்தில் அடங்கும். அம்பிபியாக்களின் இயல்புகள்: உருமாற்றத்தை காட்டும், செதில்களற்ற மெல்லிய சீதத்தன்மையான தோல் உண்டு, 2 சோடி அவயவங்கள் உண்டு, வாய்க்குழி, ஈரலிப்பான தோல், சுவாசப்பை என்பன மூலம் சுவாசிக்கும். இது வந்து தவளைப்புழு, மற்றது தவளை, சலமந்தர். ரெப்டீலியா நகருயிர்கள் தரைவாழ்வுக்கு நன்கு இசைவாக்கம் அடைந்தவை. ஆமை, நாகம், புடையன், உடும்பு, ஓணான், முதலை என்பன இவை அடங்கும். ரெப்டீலியாவின் இயல்புகள்: தோல் சுரப்பிகளற்ற உலர்வான தோல் உண்டு, இடப்பெயர்ச்சிக்காக 4 அவயவங்கள் உண்டு, சுவாசப்பை மூலம் சுவாசிக்கும். இது வந்து முதலை, கபர கொய்யா, மலைப்பாம்பு, கடலாமை, நாகம், உடும்பு. சார் மற்ற இதவா ஆவேஸ் பறவைகள். பறவைகள் அனைத்தும் இதில் அடங்கும்.
ஷேர் பண்ணப்படையில ஷேர் பண்ணுவோம்.
என்ன சார்?
ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிடல. ஸ்க்ரீனை ஷேர் பண்ணிட்டு ஏன் மற்றாக்கெல்லாம் வீடியோ ஆஃப் பண்ணியிருக்கிறீங்க?
முதல் ஷேர் பண்ண மாதிரி தானே, அதே மாதிரி தான்.
சார் வந்துட்டு சார் வந்துட்டுதா?
இல்ல வேற இல்ல வேற இல்ல. அட்டாக ரெடியா வச்சிருங்க.
சார் எல்லாரும் ஷேர் பண்ணணுமா?
இப்ப அந்த செய்யக்கூடியதை பார்ப்போம் என்ன? செய்யக்கூடிய பார்ப்போம், இல்லாட்டி மற்ற அடுத்த
சார் இப்ப
இப்ப வந்துடு ஸ்லைட் ஷோல போயிட்டு
ஆவேஸ் பறவைகள். பறவைகள் அனைத்தும் இதில் அடங்கும். காட்டுக்கோழி, நீலப்புல், கிளி, ஆந்தை போன்ற பறவைகள் உதாரணமாகும். 4 இதய வரைகள் உண்டு. சில பறவைகள் பறக்க முடியாதவை ஆகும். ஆவேசின் இயல்புகள்: அருவிக்கோட்டு வடிவம் உண்டு, இறகுகளால் மூடப்பட்ட தோல் உண்டு, இடப்பெயர்ச்சிக்காக 4 அவயவங்கள் உண்டு, வாயில் பற்கள் உண்டு, உணவு முறைக்கேற்ப வடிவமைக்கப்பட்ட அலகுண்டு, சுவாச பையால் சுவாசிக்கும். இது வந்து பறவைகளுக்கு உதாரணம். பறக்க முடியாத பறவைகளும் இருக்கு. இது வந்து தீக்கோழி, கசோவரி, ரியா. மெமேலியா பாலூட்டிகள். குட்டியொன்று பாலூட்டும். மனிதன், எலி, பூனை, மாடு, வௌவால், மான் போன்றவை அடங்கும். மாறா உடல் வெப்பநிலை உண்டு. மமேலியாவின் இயல்புகள்: உரோமத்தால் மூடப்பட்ட தோல் உண்டு, முளைச்சுரப்பிகளும் வியர்வை சுரப்பிகளும் நெய் சுரப்பிகளும் உண்டு, செவிச்சோனை உள்ள புறச்செவி உண்டு, நுரையீரல் மூலம் சுவாசிக்கும். குட்டி என்று சாரி மமேலியாண்டல் படங்கள்.
Right, okay, good, right. அடுத்த யாரு? அடுத்த யார்?
சரி, நான் சரியா சார். ஆனால் இந்த ஃபோனில் தான் வரும் அது. இப்போ நான் லேப்டாப்பில் இருக்கிறேன்.
ஓகே.
அப்போ ஃபோனில் ஜாயின் ஆகியா?
ஆ, ஜாயின் ஆகும் வரைக்கும் வேற யாராச்சும் மற்றது யாரு செய்யணும்? முதல்ல ரெடியா? ரைட், எங்க சேவன் ரைட், யாரோ ரைட், கயான் சேவன். Right right.
Sir எப்படி சார் ஷேர் பண்றேன்?
யாரா யாரா கேட்டு சேவன் யாரு?
Ayan sir.
இதுல போன்ல என்று சொன்னா அதுல அந்த டபுள் ட்ரிபிள் டாட் மாதிரி ஒன்று போட்டிருக்கும் பாரு. பிரெண்டன் ரெடியா?
சார், நான் லேப்ல இருக்கிறேன்.
சேவன்லாம் தானே லெஃப்ட்ல இருந்தா ஈஸியா. ரேவான் ரைட், ஓகே, ரைட், ஆயிஷா.
சரி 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 சரி.
அத்தாக்க சத்தம் போடக்கூடாது. ரைட் அம்மா தொடங்கு. சவுண்ட் வர இல்லை, சவுண்ட். ஓகே ஓகே, இந்த சைஸ் போதும், அப்படியே செய். ஸ்க்ரீன் ரொட்டேட் பண்ணு.
முள்ளந்தண்டுளிகள். ஃபிஷஸ் மீன்கள் நீரில் வாழ்கின்றன. பூ மூலம் சுவாசம் நடைபெறும். உடலில் செதில் உள்ளது. குளிர் இரத்த உயிரினங்கள். உதாரணமாக திலாப்பியா, சுறா போன்றவற்றை குறிப்பிடலாம்.
இரண்டாவது அம்பிபியா ஈரூடகவாளிகள். நீர் மற்றும் நிலத்தில் வாழும். தோல் மென்மையானது. பூ நுரையீரல் மூலம் சுவாசம் நடைபெறும். உதாரணமாக தவளை, சலமந்தர் போன்றவற்றை குறிப்பிடலாம். மூன்றாவது ரெப்டீலியா ஊர்வன. நிலத்தில் வாழ்கின்றன. தோல் உலர்ந்தது, செதில் காணப்படும். நுரையீரல் மூலம் சுவாசிக்கும். உதாரணமாக பாம்பு, பல்லி போன்றவற்றை குறிப்பிடலாம். நான்காவது ஆவேஸ் பறவைகள். உடல் இறகுகளால் மூடப்பட்டுள்ளது. முன்னங்கைகள் இறக்கைகளாக மாறியுள்ளன. வெப்ப இரத்த உயிரினங்கள் முட்டையிடுகின்றன. உதாரணமாக காகம், கிளி போன்றவற்றை குறிப்பிடலாம். ஐந்தாவது மமேலியா பாலூட்டிகள். உடலில் முடி உள்ளது. குட்டிகளுக்கு பால் ஊட்டுகின்றன. வெப்ப இரத்த உயிரினங்கள். உதாரணமாக மனிதன், நாய் போன்றவற்றை குறிப்பிடலாம். Okay sir.
அடுத்தார்.
சார், நான் சொல்லவா?
நான்.
ரைட் கிவான், ரைட் ஓகே. கிவான் செய்ய, கமல் செய்யா.
Okay sir.
ஆனா பவர் பாயிண்டில் இல்ல, அந்த PDF மாதிரி இருந்தா ஓகே தானே?
ஓகே. யாரா இல்லையா?
காணல அது.
சரிங்க, ஆப்ஷன் இருக்கும்டா. நீ அதை தேடு. யார் கமல் சேவன்?
சார்.
ஸ்கில்ல டெவலப் பண்ணிக்கணும். ரைட், நாங்கள் 21ஆம் நூற்றாண்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
இதுல
செம்ம கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்குடா. ஃபுல் ஸ்கிரீன் விடுறா. எழுத்து புள்ளிகள் இருக்குடா.
Okay sir.
எழுத்து பிள்ளைகள் திருத்தணும்.
முள்ளந்தண்டுளிகள் முள்ளந்தண்டுளிகள்.
அண்ணா வெயிட் பண்ணு. பொறு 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 பொறு. ஷேர் பண்ணு. வேற ஷேர் ஆயிட்டு வாட்ஸ்அப் ஷேர் பண்ணப்பட்டு ரெண்டு. Right, okay okay right. Full Screen, full screen பண்ணுடா.
யாரா இருக்கு sir?
ஸ்லைட் ஷோல போயிட்டு ஃபுல் ஸ்கிரீன் போடு.
ஓகேவா சார்?
யாருக்கு?
முள்ளந்தண்டுளிகள்.
ஆமாண்டு டிரெக்ட் கிளாஸ் ஜூம் கிளாஸ்.
சரி, ஸ்டார்ட் பண்ணவா?
ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுல எழுத்துக்கள் கவனிக்கணுமா?
முள்ளந்தண்டு. Okay sir.
எழுத்து முள்ளந்தண்டுளிகள் என்ன? Right, okay okay right okay. போடுங்க பாப்போம்.
முள்ளந்தண்டு வகைப்பாடு. முள்ளந்தண்டுளிகள் 5 முக்கிய பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றன. முதலாவது பிசேஸ், இரண்டாவது அம்பிபியா, மூன்றாவது ரெப்டிலியா, நான்காவது ஆவே, ஐந்தாவது மலேரியா. முதலாவதாக பிசேஸை பார்க்கும்போது மீன்கள் என்றால் என்ன? நீரில் வாழ்ந்து இறக்கைகள் மூலம் முள்ளந்தண்டுளி மூலம் நகரும், கில்ஸ் மூலம் சுவாசிக்கும் விலங்குகள் மீன்கள் எனப்படுகின்றன. பொது பண்புகள்: அதன் வாழிடம் கடல், நதி, ஏரி போன்ற நீர்நிலைகளில் வாழும். உடல் வடிவம் நீரில் எளிதாக நகர ஏற்ற அருவிக்கொட்டு வடிவத்தை கொண்டிருக்கும். உடலில் அமைப்பு செதில்களால் மூடப்பட்டிருக்கும். அதற்கு முள்ளந்தண்டுளி விலங்காக காணப்படும். அது பூக்கள் மூலம் சுவாசிக்க செய்கின்றன. நீரில் கரைந்துள்ள ஆக்சிஜனை எடுத்துக்கொள்கின்றன. இயக்கம் இறக்கைகள் மற்றும் வால் மூலம் நீந்தும். நீரில் சமநிலையை பேண உதவும். இரத்த ஓட்டம் குளிர் இரத்த விலங்குகள் இரத்த ஓட்டம் எளிமையானது. இதயம் 2 அறைகள், முதலாவது முன் அறை, ஒன்று பின் அறை. ஊட்டச்சத்து பெரும்பாலும் மாமிச உண்ணிகள். சில மீன்கள் தாவரங்களையும் உண்கின்றன. மீன்களின் வகைகள்: எலும்பு மீன்கள் எலும்புகளால் ஆன எலும்புக்கூடு செதில்கள் உள்ளன. உதாரணம் டூனா, கெளுத்தி. எலும்பில்லா மீன்கள் கார்டிலேஜ் மீன்கள். எலும்புக்கு பதிலாக நெகிழ்வான கார்டிலேஜ் உள்ளது. உதாரணம் சுறா, ரே. முக்கியத்துவம் மனிதனுக்கு முக்கிய உணவாக பயன்படும். மீன் எண்ணெய், மருந்துகள் தயாரிக்க உதவும். நீர் சூழல் சமநிலைக்கு முக்கியம்.
அடுத்ததாக ஈருடகவாளிகளை பார்ப்போம். ஈருடகவாளிகள் என்றால் என்ன? நீரிலும் நிலத்திலும் வாழும் முள்ளந்தண்டுளி விலங்குகளாக காணப்படும் ஈருடகவாளிகள் எனப்படும். உதாரணம் தவளை, சலமந்தாரா, இக்கப்போயன். பொது பண்புகள்: வாழிடம் நீரும் நிலமும். உடலின் அமைப்பு மென்மையான அல்லது ஈரமான தோல், செதில்கள் இல்லை. முள்ளந்தண்டுளி விலங்காக காணப்படும். வெப்பம் குளிர் இரத்த விலங்குகள். சுவாசம் இளம் நிலை தட்போல் கில்ஸ் மூலம், வளர்ந்த நிலை நுரையீரல் தோல் மூலம் சுவாசிக்கும். இயக்கம் முன்னங்கால்கள் மற்றும் பின்னங்கால்கள் மூலம் நகரும். தவளை தாவி நகரும். இரத்த ஓட்டம் இதயம் 3 அறைகள், 2 முன் அறை சக 1 பின் அறை. இரத்த ஓட்டம் மீன்களை விட மேம்பட்டது. ஊட்டச்சத்து இளம் நிலை தாவர உணவு, வளர்ந்த நிலை மாமிச உணவு, பூச்சிகள், புழுக்கள். சிறப்பு அம்சங்கள்: தோல் எப்போதும் ஈரமாக இருக்க வேண்டும். நீர் மாசுபாடு ஈருடகவாளிகள் அதிகம் பாதிப்பும். சூழல் ஆரோக்கியத்தின் குறியீடுகள். முக்கியத்துவம்: பூச்சிகளை கட்டுப்படுத்த உதவும். உணவு சங்கிலியின் முக்கிய பங்கு. சுற்றுச்சூழல் சமநிலைக்கு அவசியம். அடுத்தது ரெப்டீலியாக்களை பார்ப்போம். ஊர்வனங்கள் என்றால் என்ன? நிலத்தில் வாழ்ந்து உலர் செதில்களால் மூடப்பட்ட தோலை கொண்ட முள்ளந்தண்டிலி விலங்குகள் ஊர்வனங்கள் எனப்படுகின்றன. உதாரணங்கள்: ஆமை, முதலை, நாகப்பாம்பு, புடையன். பொது பண்புகள்: வாழிடம் பெரும்பாலும் நிலம், சில நீர்நிலைகளிலும் வாழும். உதாரணமாக முதலை, ஆமை. உடலின் அமைப்பு உலர்ந்த கடினமான செதில்கள். ஊர்வனங்களுக்கு முள்ளந்தண்டிலி விலங்கு. உடல் வெப்பம் குளிர் இரத்த விலங்குகள். இயக்கம் பாம்பு ஊர்ந்து நகரும், பல்லி முதலை கால்கள் மூலம் நகரும், ஆமை மெதுவாக கால்கள் மூலம் நகரும். ஊட்டச்சத்து பெரும்பாலும் மாமிச உணவுண்ணிகள். சில ஊர்வனங்கள் கலப்பு உணவுண்ணிகள். இரத்த ஓட்டம் இதயம் பொதுவாக 3 அறைகள், முதலைக்கு மட்டும் 4 அறை இதயம் உள்ளது. சிறப்பு அம்சங்கள்: தோல் எப்போதும் உலர்ந்தது. பருவநிலை மாற்றத்துக்கு உடல் வெப்பம் வெளிச்சூழலில் மீது சார்ந்தது. முட்டைகள் நிலத்தில் இடப்படும். முக்கியத்துவம்: உணவு சங்கிலியில் முக்கிய பங்கு. சில ஊர்வனங்கள் பூச்சி கட்டுப்பாட்டுக்கு உதவும். இயற்கை சமநிலைக்கு அவசியம். அடுத்ததாக பறவைகள் அவேஸ் இதை பற்றி பார்க்கும்போது, பறவைகள் என்றால் என்ன? உடல் முழுவதும் இறக்கைகள் கொண்ட சிறகுகள் மூலம் பறக்கும் முள்ளந்தண்டிலி விலங்குகள் பறவைகள் எனப்படுகின்றன. உதாரணங்கள்: வாத்து, ஆந்தை, கிளி, நீலப்புள், ஒட்ரிஸ், பெங்கவின்.
பறக்காத பறவைகள். பொது பண்புகள்: வாழிடம் நிலம், மரங்கள், நீர்நிலைகள். உடல் அமைப்பு இறகுகளால் மூடப்பட்டிருக்கும். அவைக்கு முள்ளந்தண்டிலி உள்ளன. உடல் வெப்பம் இரத்த விலங்குகள். உடல் அமைப்பு முன்னங்கால்கள் சிறகுகளாக மாறியுள்ளன. வாயில் பற்கள் இல்லை, அதற்கு பதிலாக அலகு உள்ளது. எலும்புகள் இலகுவானவை. சுவாசம் நுரையீரல் மூலம் சுவாசிக்கும். கூடுதலாக காற்றுப்பைகள் உள்ளன. பறப்பிற்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்க உதவும். இயக்கம் பெரும்பாலான பறவைகள் பறக்கும். சில பறவைகள் ஓடும். உதாரணமாக ஓட்ரிச், ஈமு. நீந்தும் பறவைகள் வாத்து, பெங்குவின். ஊட்டச்சத்து உணவு வகை மாறுபடும். தானிய உணவுண்ணிகள் குருவி, மாமிச உணவுண்ணிகள் ஆந்தை, கலப்பு உணவுண்ணிகள் காகம். இரத்த ஓட்டம் இதயம் 4 அறைகள். பறக்காத பறவைகள் ostrich, emu, rhea, cassowary, penguin, kiwi. முக்கியத்துவம் விதைகள் பரவ உதவும், பூச்சி கட்டுப்பாட்டுக்கு உதவும், இயற்கை சமநிலைக்கு அவசியம். அடுத்ததாக மெமேலியாஸ். பாலூட்டிகள் என்றால் என்ன? தாய்ப்பால் ஊட்டும் மூடி உரோம் உள்ள வெப்ப இரத்த கொண்ட முள்ளந்தண்டிலி விலங்குகள் பாலூட்டிகள் எனப்படுகின்றன. எடுத்துக்காட்டுகள் மான், கரடி, தேவாங்கு, டால்பின். பொதுப்பண்புகள் உடல் அமைப்பு ரோமம், வெப்ப உடல் வெப்பம், வெப்ப இரத்தம், சுவாசம் நுரையீரல். உடல் அமைப்பு பற்கள் உள்ளன, காதுகள் வெளிப்புறமாக இருக்கும், எலும்புகள் உறுதியானவை. ஊட்டச்சத்து தாவர உண்ணிகள் மான், மாமிச உண்ணிகள் கரடி, கலப்பு உண்ணிகள் மனிதன், நீரில் வாழும் பாலூட்டிகள் டால்பின். வாழிடம் நிலத்தில் மான், கரடி, மரங்களில் தேவாங்கு, நீரில் டால்பின், திமிங்கலம். பாலூட்டிகளின் 2 பண்புகள்: வெப்ப இரத்தம் கொண்டவை, தாய்ப்பால் ஊட்டும். நன்றி.
எல்லாம் சரியடா, ஆனா பயங்கர எழுத்து புள்ளியடா. டேய் நன்றியடா. எந்த ரீனாடா வரும் ஆடா. என்னத்துல இது எடிட் பண்ணினியா? என்னத்துல வச்சு எடிட் பண்ணி?
ChatGPT sir.
அதுதான் பிரச்சனை. ரைட், ChatGPT okay. ஆனா எழுத்து பிள்ளைகள் நிறைய இருக்கு. என்ன நிறைய எழுத்து பிழை இருக்கு. ரைட், வேற யார்?
சரி, நான் செய்யப்பே.
ரைட், சரி.
சரி, தெரியுதா?
இல்லடா.